அத்தியாயம் நாநூற்று இருபத்தாறு புலி மீன் பாகம் இரண்டு. இந்த அரக்க மீன்கள் உண்மையிலேயே வித்தியாசமானவை. ஒவ்வொரு மீனும் பெரிதாக இல்லை, சுமார் இரண்டு மீட்டர் நீளம் மட்டுமே. இவை ஒரு விசேஷமான மீன் போல தோன்றின, முற்றிலும் தட்டையாகவும் பரந்து விரியாமல் சுமார் மூன்றில் ஒரு பங்கு மீட்டர் அகலத்தில் இருந்தன. இவற்றின் உடல் தட்டையாகவும் மெல்லியதாகவும் இருந்தது, ஆனால் தோற்றம் மிகவும் பயமுறுத்துவதாக இருந்தது. இவற்றின் தலையில் மேலே கூர்மையான பற்கள் ஒரு மீட்டருக்கு மேல் நீண்டு இருந்தன. இருண்ட புலப்படாத சதுப்பு நிலத்தில் அவற்றின் பற்களின் மின்னல் ஒரு பிரகாசமான ஒளியை வெளியிட்டது. உண்மையில் இந்த மீன்கள் சுமார் இரண்டு மீட்டர் நீளமாக இருந்தன, ஆனால் தலையில் உள்ள கூரிய பற்கள் ஒரு மீட்டர் இடத்தை எடுத்துக்கொண்டன, அதனால் உடல் மொத்த நீளத்தில் பாதியாக இருந்தது. இது எவ்வளவு பயங்கரமான உடல் அமைப்பு! இவற்றின் முதுகில் ஒரு பெரிய துடுப்பு உற்சாகமாக உடலை முன்னோக்கி தள்ளியது. மேலும் இந்த அரக்க மீன்கள் ஒவ்வொன்றும் பயமுறுத்தும் ஆன்மீக ஆற்றல் அலைகளை உருவாக்கின. இந்த ஆன்மீக ஆற்றல் லாங் ஹாவோசென் இதுவரை பார்த்திராத ஒரு வகையாக இருந்தது. சாதாரண நீர்மூலக மந்திர மிருகங்களுடன் ஒப்பிட முடியாதவை. இவற்றில் காற்று மற்றும் வெளி மூலகங்கள் கலந்திருந்தன, அல்லது இரண்டும் ஒருங்கிணைந்திருக்கலாம். இந்த அரக்க மீன்கள் தோன்றியபோது அவை காற்று மூலகத்தின் தூண்டுதலுடன் வந்தன. அதே சமயம் அவற்றின் உடலில் உள்ள கூரிய பற்கள் வெளி மூலகத்தின் அலைகளை வெளியிட்டன. இதனால் அவற்றின் தாக்குதல் வலிமை மிகவும் அதிகமாக இருந்தது. அவை பயன்படுத்தியது வெளிவெட்டு. இப்போது பல பத்து அரக்க மீன்கள் எல்லோரின் பார்வையில் தோன்றின. ஹாவோயுவின் ஐந்து மூலக தாக்குதலின் கீழ் தாக்கப்பட்ட மீன்கள் வெள்ளை நிற திரவத்தை காற்றில் நிரப்பின, ஆனால் பெரும்பாலானவை காயமடையாமல் இருந்தன. அவற்றின் மிகவும் மின்னும் தோலில் இருந்து மங்கலான வெள்ளி நிற ஒளி பரவுவது தெரிந்தது. தாக்குதலின் பின்விளைவாக அவற்றின் உடல்கள் மீண்டும் உருவாகின. உண்மையான பாதிப்பு ஏதும் ஏற்படவில்லை. வெளி மற்றும் காற்று இரட்டை மூலக மந்திர மிருகங்களாக இவற்றின் மிக பயங்கரமான அம்சம் அவற்றின் தாக்குதல் வலிமை, ஆனால் அவற்றின் பாதுகாப்பும் வேகமும் கேலிக்கு உரியவை அல்ல. இப்படி ஒரு மந்திர மிருகம் இந்த புலப்படாத சதுப்பு நிலத்தில் இருந்தது. மேலும் பயங்கரமாக அவை கூட்டமாக வாழ்ந்தன. உண்மையில் இந்த ஏரியில் நூறுக்கும் மேற்பட்டவை வாழ்ந்திருக்க வேண்டும். லாங் ஹாவோசன் ஆழ்ந்த மூச்சு இழுத்து உடனடியாக நித்திய இசை மாலையில் இருந்த இரண்டு புனித காவலர்களை அழைத்து இந்த அரக்க மீன்களை அடையாளம் காணச் சொன்னான். இரண்டு புனித காவலர்களும் அமைதியாக இருந்தனர், ஆனால் ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் தெரியாத ஒரு பெயரைச் சொன்னார்கள். புலி மீன். ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த இனம் மிகவும் முன்பே அழிந்துவிட்டது இல்லையா? இங்கே எப்படி இருக்கிறது? இந்த இரண்டு வலிமையானவர்களும் பொதுவாக உணர்ச்சிகளை காட்டுவதில்லை, ஆனால் இப்போது அவர்கள் தெளிவாக அதிர்ச்சியடைந்திருந்தனர். லாங் ஹாவோசன் கேட்டான், கூரிய பற்கள் மீன் என்றால் என்ன? பதினோராவது புனித காவலர் பயத்துடன் கூடிய குரலில் பதிலளித்தார், இவை பயங்கரமான மந்திர மிருகங்கள். ஒவ்வொரு மீனின் தனிப்பட்ட வலிமையும் மிகவும் உயர்ந்தது, எட்டாவது தர மந்திர மிருகத்துக்கு சமமானது, மேலும் அவை பொதுவாக கூட்டமாக இருக்கும்.
அவற்றின் அழிவு சக்தி மகத்தானது. அவற்றின் மிகவும் விசேஷமான அம்சம் தலையில் உள்ள கொம்பு. இது அவற்றின் உடலின் ஒரு பகுதியாக இருந்தாலும் அவற்றின் மிக பயங்கரமான ஆயுதம் இதுவே. இந்த மந்திர மிருகங்கள் நிலத்திலும் கடலிலும் பயமுறுத்துபவை. அவற்றின் மிகப்பெரிய பலவீனம் பறக்க முடியாதது, ஆனால் அவற்றின் மறைவு திறன்கள் மிகச் சிறப்பானவை. பறக்கும் திறன் கொண்ட மந்திர மிருகங்கள் மற்றும் மனிதர்கள் கூட இவற்றால் எளிதில் கொல்லப்படலாம், தப்பிக்க நேரமில்லாமல். பழங்காலத்தில் இந்த மந்திர மிருகங்கள் ஆதிக்கம் செலுத்தின, ஆனால் பின்னர் அவை தங்கள் வேட்டையாடிய பெரிய டிராகன்களை சந்தித்து அழிந்தன. இந்த வாழ்நாளில் இவற்றை உண்மையில் சந்திப்போம் என்று நினைக்கவில்லை. இவற்றின் இருப்பு பழைய புத்தகங்களில் மட்டுமே தெரியும். இந்த தகவலை கேட்டு லாங் ஹாவோசென் அதிர்ந்தான். இந்த அரக்க மீன்கள் இவ்வளவு வலிமையானவை என்று ஆச்சரியமில்லை. இவை எட்டாவது தர மந்திர மிருகங்கள். நூறுக்கும் மேற்பட்ட எட்டாவது தர மந்திர மிருகங்கள். இவை பறக்கும் திறன் பெற்றிருந்தால் அவனுக்கு ஒரே வழி தன் தோழர்களை டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு அழைத்துச் செல்வது மட்டுமே, ஏனெனில் இந்த அச்சுறுத்தலை எதிர்க்க அவர்களுக்கு போதுமான வலிமை இல்லை. இந்த நேரத்தில் கீழே இருந்த கூரிய பற்கள் மீன்கள் ஒருவரை ஒருவர் கத்திக் கொண்டிருந்தன. அவற்றின் கத்தல்கள் மிகவும் உரத்தவையாக இல்லை, ஆனால் ஆழமான ஒலியை உருவாக்கின. ஹாவோயு தன் வெடிப்பு சக்தியால் முன்பு கொன்றவை மூன்று மீன்கள் மட்டுமே, சில காயமடைந்தன. எல்லாமே எட்டாவது தரத்தில் இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் என்றால் ஹாவோயு இவற்றை விட மிகவும் வலிமையானது. ஆனால் இவ்வளவு கூரிய பற்கள் மீன்களை சந்திக்கும்போது ஹாவோயு மட்டுமே தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் ஹாவோயு அவ்வளவு எளிதில் விடுபடக்கூடிய மிருகம் இல்லை. இவற்றின் திடீர் தாக்குதலால் காயமடைந்ததோடு லாங் ஹாவோசனுக்கு மரண ஆபத்து ஏற்பட்டதால் அது முழுவதுமாக கோபமடைந்தது. தொடர்ந்து அது கீழே உள்ள சிறிய ஏரியை நோக்கி மீண்டும் மீண்டும் துப்பியது. குறிப்பாக புதிதாக உருவான லிட்டில் பர்பிள் அதன் விஷமான துப்பல் மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. இதை பார்த்து அறுபத்து நான்காவது கமாண்டர் தர டெமன் ஹன் படையின் உறுப்பினர்கள் கூட பயந்து நடுங்கினர். ஆனால் கூரிய பற்கள் மீன்கள் உண்மையிலேயே கடினமான பழங்கால உயிரினங்களாக இருந்தன. அவை ஒரு விசேஷ எதிர்ப்பு நுட்பத்தை கொண்டிருந்தன, தங்கள் பற்களால் ஒரு சுழலை உருவாக்கின. பர்பிள் வெள்ளை நிற வட்டங்கள் வெளியே பரவுவது தெளிவாக தெரிந்தது, காற்றை நிரப்பி ஒரு வெள்ளி வெள்ளை பாதுகாப்பு குவிமாடத்தை உருவாக்கியது. இதற்கிடையில் மிகவும் விசித்திரமான விஷயம், ஹாவோயுவின் தாக்குதலால் ஏரி கலங்கியது. ஆனால் அந்த வெள்ளி ஒளியின் பரவலால் அது விரைவாக மீண்டும் தெளிவான நிறத்தை பெற்றது. எல்லா விஷமும் வானத்துக்கு பறந்துவிட்டது போல. சரி, இவற்றுக்கு விஷத்தை எதிர்க்கும் திறன் இல்லையென்றால் இந்த மரண நிலத்தில் இவை உயிர் வாழ்ந்திருக்க முடியாது.
ஹாவோயுவின் தாக்குதல்கள் வலிமையானவையாக இருந்தாலும், இவ்வளவு கூரிய பற்கள் மீன்கள் ஒரு அலகாக செயல்படும்போது அது போதுமான பயனுள்ளதாக இல்லை. அவற்றை ஒவ்வொன்றாக பறக்க வைப்பது மட்டுமே முடிந்தது, ஆனால் திறமையான தாக்குதலாக மாறவில்லை. அதிர்ஷ்டவசமாக, ஹாவோயுவுக்கு இந்த ஐந்தாவது விஷ மூலக தலை இருந்தது. தற்போது, அவற்றைச் சுற்றியிருந்த அடர்ந்த விஷ மூடுபனி ஹாவோயுவின் உடலில் இருந்து வெளிப்பட்ட ஒளியால் விரட்டப்பட்டது. ஒருவேளை லாங் ஹாவோசெனின் குழு தங்கள் இறக்கைகளை பயன்படுத்தி வானத்துக்கு பறந்திருந்தால், விஷத்தை எதிர்க்க முடிந்தாலும் அவர்களின் ஆன்மீக ஆற்றல் விரைவாக தீர்ந்திருக்கும். பின்னர், அந்த விஷ மூடுபனியில் இருந்து வெளியேற முடியுமா என்று சொல்வது கடினம். மேலும், அந்த விஷ சதுப்பு மூடுபனிக்கு அப்பால் வேறு வலிமையான எதிரிகள் இல்லை என்று யார் உறுதியாகச் சொல்ல முடியும்? ஹாவோயுவின் ஐந்து பெரிய தலைகள் தொடர்ந்து கோபமான கூச்சல்களை எழுப்பின. இந்த கூரிய பற்கள் மீன்களின் திடீர் தாக்குதலால் தெளிவாக கோபமடைந்திருந்தது. அதன் முதுகில் உள்ள பெரிய இறக்கைகள் தொடர்ந்து அடித்துக் கொண்டிருந்தன. அதன் உடலைச் சுற்றிய ஆன்மீக ஆற்றல் அலைகளும் வலுவடைந்து கொண்டிருந்தன. லாங் ஹாவோசென் ஹாவோயுவின் முதுகை தட்டி ஆறுதல் அளித்தான். விடு, இது இவற்றின் வாழிடம். நாம் இதை பறந்து தாண்டி விடுவோம், அவ்வளவுதான். ஹாவோயு விருப்பமில்லாமல் இருந்தாலும் லாங் ஹாவோசெனின் விருப்பத்துக்கு எதிராகச் செல்லவில்லை. அதிருப்தியுடன் அது முதுகில் உள்ள இரு இறக்கைகளையும் முன்னோக்கி அடித்து இந்த ஏரியை வானத்தில் தாண்டி பின்னர் தரையிறங்கி முன்னேற திட்டமிட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஏழு பேரை முதுகில் சுமந்து விஷத்தை எதிர்க்க வேண்டியிருப்பது அதற்கு பெரிய ஆற்றல் செலவாக இருந்தது. ஆனால் லாங் ஹாவோசெனின் குழுவினரின் முகங்களில் நிறம் வேகமாக மாறியது. ஏனெனில் ஏரியில் வாழ்ந்த அந்த கூரிய பற்கள் மீன்கள் ஹாவோயுவை துரத்தி வந்தனவா? அவை அவர்களை விடுவிக்க எந்த அறிகுறியையும் காட்டவில்லை. இந்த கூரிய பற்கள் மீன்கள் என்ன செய்கின்றன? லாங் ஹாவோசென் அதிர்ச்சியடைந்தான். தரையில் இறங்கினால் இவற்றுக்கு நிச்சயமாக அவர்கள் பொருத்தமான எதிரிகள் இல்லை என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. உடல் வலிமையிலோ ஆன்மீக ஆற்றலிலோ தாக்குதல் வலிமையிலோ இவ்வளவு கூரிய பற்கள் மீன்களுக்கு அவர்கள் ஈடு கொடுக்க முடியாது. பதினோராவது புனித காவலர் விளக்கினார், கூரிய பற்கள் மீன்கள் கூட்டமாக வாழ்கின்றன, மிகவும் நல்ல ஒற்றுமை உள்ளவை. இதனால் அவை குறிப்பாக பகைமையை ஆழமாக வைத்திருக்கின்றன. முன்பு நீங்கள் அவற்றின் ஒரு தோழனை கொன்றீர்கள், அதனால் அவை இதை விடவே மாட்டார்கள். லாங் ஹாவோசென் அமைதியான புன்னகையை காட்டினான். இவை மற்றவர்களை இப்படி கவனித்துக் கொள்ளலாம், ஆனால் நம்மை? இவை தவறான இலக்கை தேர்ந்தெடுத்துவிட்டன. இவ்வளவு நேரம் முன்னேறிய பிறகு நாம் ஓய்வெடுக்க வேண்டும். வாருங்கள், டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு திரும்புவோம். ஒரு பாதையை பின்பற்ற ஒரு இலக்கு தேவை. எனவே இந்த கூரிய பற்கள் மீன்கள் தங்கள் இலக்கை இழந்தால் வேறு என்ன செய்ய முடியும்? தங்கள் வாழிடத்துக்கு திரும்புவதை தவிர வேறு வழியில்லை. ஒரு ஒளி மின்னியது, மெதுவாக பரவி ஹாவோயுவின் பெரிய உருவத்தை மூடியது. அது மறைந்தது. அடுத்த கணத்தில் லாங் ஹாவோசெனின் குழு டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தளத்துக்கு அனுப்பப்பட்டனர்.
டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு திரும்பியதும் எல்லோரும் இறுதியாக மூச்சு விட்டனர். இங்கு குறைந்தபட்சம் அவர்கள் அமைதியாக உணர்ந்தனர், மேலும் அந்த மரண நிலத்தில் இருந்து திடீரென தாக்க வரும் பயங்கர உயிரினங்களைப் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் லாங் ஹாவோசென் இந்த கூரிய பற்கள் மீன்கள் பற்றி மிகவும் ஆர்வமாக இருந்தான். இரண்டு புனித காவலர்களிடம் கேட்டு இந்த இனத்தை பற்றிய சில விவரங்களை பெற்றான். கூரிய பற்கள் மீன்கள் உண்மையிலேயே வலிமையான உயிரினங்கள். பறக்க முடியாத பலவீனம் இல்லையென்றால் அவை முன்பு இன்னும் நீண்ட காலம் கண்டத்தில் ஆதிக்கம் செலுத்தியிருக்கும். இவற்றுக்கு இரட்டை மூலகங்கள் இருப்பதற்கு காரணம் அவற்றின் உடல். அவற்றின் கொம்பு வெளி மூலகத்தை கொண்டிருந்தது, அதே சமயம் உடல் காற்று மூலகத்தை கொண்டிருந்தது. இந்த இரு மூலகங்களும் ஒருவரை ஒருவர் பூர்த்தி செய்து அவற்றின் தாக்குதல் வேகத்தை மிகப்பெரியதாக்கின. ஹாவோயு சில கூரிய பற்கள் மீன்களை கொல்ல முடிந்தது ஏற்கனவே அதிர்ஷ்டமாக இருந்தது, ஏனெனில் அதன் தாக்குதல் திடீரெனவும் அவற்றின் பாதுகாப்பு பற்றாக்குறையாகவும் இருந்தது. இந்த இரண்டு புனித காவலர்களின் கூற்றுப்படி இந்த சதுப்பு நிலங்களில் பத்தாவது தர வனப்பாம்பு இருந்தாலும் இந்த கூரிய பற்கள் மீன்களின் பகுதியை எளிதில் ஆக்கிரமிக்க துணியாது. உண்மையில் தாக்குதல் வலிமையில் இவற்றின் கொம்புகள் சாதாரண புராண உபகரணங்களுக்கு நிகரானவை. அதேபோல் கூரிய பற்கள் மீன்களின் மகத்தான வலிமை காரணமாக ஒவ்வொரு மீனின் உடலும் ஒரு மதிப்புமிக்க பொக்கிஷமாக கருதப்படுகிறது. முதலில் ஒரு கூரிய பற்கள் மீனின் உடல் உள்ளே இரு மூலகங்களின் தொடர்ச்சியான அலைகளை தாங்கும் திறன் கொண்டிருப்பதால் சாதாரண மந்திர மிருகங்களை விட மிகவும் கடினமானது. நிச்சயமாக இது ஹாவோயு போன்ற பல மூலகங்களை கட்டுப்படுத்தும் விசித்திர உயிரினத்துடன் ஒப்பிட முடியாது. கூரிய பற்கள் மீனின் மிகவும் கடினமான பகுதி அதன் கொம்பு இல்லை, ஆனால் அதன் முதுகின் மையத்தில் மூன்று வெள்ளி வெள்ளை தோல் அடுக்குகள், இது மிகவும் கடினமானவை. அடுத்து அந்த பயங்கரமான கொம்பு எந்த செம்மைப்படுத்தலும் இல்லாமல் அதன் இயல்பான வடிவில் ஏற்கனவே குறைந்தபட்சம் பிரகாச தரத்தில் உள்ள வெளி மூலக பொருளாக இருந்தது. இது புராண தரத்துக்கு சமமான தாக்குதல் வலிமையை கொண்டிருக்கும், ஆனால் ஒரு மனிதனின் கைகளில் இந்த கொம்பின் வலிமை சற்று குறைவாக இருக்கும். ஆனால் இந்த கொம்பு பதப்படுத்தப்பட்டால் என்ன ஆகும்? பதினோராவது புனித காவலர் லாங் ஹாவோசென்னிடம் கூறினார், பழங்காலத்தில் கூரிய பற்கள் மீனின் கொம்பால் செய்யப்பட்ட அனைத்து ஆயுதங்களும் புராண தரத்தின் பொருட்களாக இருந்தன.